ஜூலை இரண்டு வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் உலக விளையாட்டு பத்திரிகையாளர்கள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்று ஏழில் வானொலிக்கு மார்கோனி காப்புரிமை பெற்றார். இன்றைய நாள் உலக அடையாளம் தெரியாத பறக்கும் பொருட்கள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் சுபாஷ் சந்திரபோஸ் கல்கத்தாவில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறில் பிரெஞ்சு இராணுவத்தினர் பசிபிக் பெருங்கடலில் தமது முதலாவது அணு ஆயுத சோதனையை நிகழ்த்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி மற்றும் பாகிஸ்தான் ஜனாதிபதி சுல்பிகர் அலி பூட்டோ சிம்லா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஆசிய நிதி நெருக்கடி ஆரம்பமானது. இரண்டாயிரத்தி இரண்டில் உலகத்தை பலூனில் தனியே இடைவெளி விடாது பறந்த முதல் மனிதர் என்ற சாதனையை ஸ்டீவ் பொசாட் பெற்றார். இரண்டாயிரத்தி எட்டில் சத்ரபதி சிவாஜி டெர்மினல் நிலையம் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி நான்கில் ஏசியன் அமைப்பில் பாகிஸ்தான் இணைந்தது.